ஒரு வழியா முதல் கட்டத்தை தாண்டிட்டேன். அடுத்த கட்டம் இந்த மலை மேலே ஏறணும். என் இலக்குக்கு பக்கத்தில் வந்துட்டேன். என் இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சே தீருவேன். சிவபெருமானே, நீங்கள் என் கூட எப்போவுமே துணையாக இருக்கணும். எனக்கு வர சங்கடங்களை விளக்கணும். எனக்கு வர ஆபத்துக்களை தடுக்கணும். எனக்கு அதை எதிர்க்க தைரியம் நீங்கள் தான் தரணும். சிவபெருமானே, உங்களை நம்பி தான் நான் அடுத்த அடி எடுத்து வைக்கிறேன். என் இலக்கை அடையிறதுக்கு உங்கள் உதவி ரொம்ப முக்கிய சிவபெருமானே. கண்டிப்பாக நான் என் இலக்கை அடைவேன். இது அந்த சிவனோட பக்தையின் சபதம். அம்மா! ஆ ஆ ஆ, நல்லா அடிபட்டுருச்சு. ஐயோ, ரத்தம் வருது. ஆ அம்மா, சிவபெருமானே, இது நீங்கள் எனக்கு கொடுக்குற சோதனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் உங்கள் பக்தன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த சோதனையில் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். நான் கண்டிப்பாக அந்த நாகமணியை எடுத்தே தீருவேன். எத்தனை தடங்கள் வந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, அந்த நாகமணியை நான் பத்திரமா கொண்டு வந்து சிவன் கோயிலை சேர்க்கலை, என் பேர் சிவானி கிடையாது. கண்டிப்பாக நான் அந்த நாகமணியை நான் தான் எடுப்பேன். இந்த அடியெல்லாம் எனக்கு ஒரு அடியே கிடையாது. இதையும் தாண்டி நான் போவேன். கண்டிப்பாக அந்த நாகமணியை எடுப்பேன். நான் தான் அதை எடுப்பேன்.
மட்டும் இல்லாம உன் எதிரிகளை உரு தெரியாம அழிக்கிறதுக்கான சக்திகளும் உனக்கு நான் தரேன்.
ஒரு வேலையை எல்லாத்தையும் மடிச்சு வச்சாச்சு. அப்பப்பா எத்தனை செட்டை, இன்னைக்காவது ஒரு நாள் துவைக்க போறது. மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து துவைச்சு வைக்கிறது. ஐயோ ஐயோ, நமக்கு தான் எத்தனை வேலை பாரு, ரொம்ப முடியல. சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாளே, நம்ம பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவோன்னு இருக்கா? எனக்கு என்னன்னு வந்தாரு, உள்ள போயிட்டாரு, என்ன பண்றாருன்னு தெரியல. ஐயோ ஐயோ.
இங்கதான் இருக்கியா சிவஸ்ரீ?
ஐயோ, மடிச்சு வச்ச Dress.
அது கடக்கு, நீ தள்ளி உட்காரு.
என்ன ஆதித்யா, கஷ்டப்பட்டு மடிச்சு வச்ச Dress இப்படி வந்து உட்கார்ந்து இது பண்ணிட்டீங்க. உதவி செய்யலாம்னாலும் பரவாயில்ல, இப்படி உபத்திரம் செய்யறது?
சரிடி குட்டிச்சி, ரொம்ப தான் கோவப்படுற.
யாரு யாரு? நான் குடிச்சியா? நான் குட்டிச்சியா? நீங்க இப்படி பணமரமே வளர்ந்திருந்தா நான் குட்டியா தான் இருப்பேன். உங்களை யார் இப்படி பணமரமே வளர சொன்னா?
குடிச்சி இல்லடி, குட்டச்சி. எங்க சொல்லு பாப்போம்? குட்டச்சி.
ரொம்ப முக்கியம். நான் சொல்றதே தப்புங்கிறேன், இல்ல நீங்க கரெக்ஷன் வேற பண்ணுங்க.
சரி சரி, அதை விடு. உனக்கு ஒன்று தெரியுமா?
ஆ, நல்லாவே தெரியுமே. 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி நிறைய தெரியும்.
நான் அதை சொல்ல வரல, நான் வேற ஒன்று சொல்ல வந்தேன். இப்படி உன்ன மாதிரி குட்டையா குட்டியூண்டா இருப்பாங்க பத்தியா, அவங்கெல்லாம்.
ஆ, நல்லாவே தெரியுமே. இந்த மாதிரி உயரம் கம்மியா இருக்கவங்க எல்லாத்தையுமே கியூட்னு சொல்லுவாங்க.
ஐயய்யே, அவ்வளோ சீனெல்லாம் கிடையாது. உன்ன மாதிரி குட்டியா இருக்கவங்களுக்கெல்லாம் மூக்குக்கு மேல கோவம் வருமா.
ஆதித்யா
இந்தா வந்துருச்சு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க, குட்டையா இருக்கவங்களாம் கியூட்னு தானே சொல்லுவாங்க. நீங்களும் கியூட்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.
பார்த்து பார்த்து போட்டுற ஈட்டுற போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க மட்டும் கியூட்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடணும். அப்பதான் இந்த இவ்வளவு மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் புரியும் ஹைட்டு கம்மியா இருந்தா கியூட்டுன்னு.
ஏய், என்ன சைடு காப்புல அவன் இவன்ற?
அதெல்லாம் அப்படித்தான். சரி, இப்போ எதுக்கு வந்து என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? சாருக்கு என்ன வேணும்?
அது வேற ஒன்றும் இல்லடி, என்னோட செல்ல குட்டி அழகு பொண்டாட்டிக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
யாருக்கு? எனக்கா? சரி சரி கொடுங்க, என்ன சர்ப்ரைஸ் நானும் பார்க்குறேன்.
நான் அந்த சர்ப்ரைஸை கொடுக்கணும்னா நீ கண்ணை மூடணும். கண்ணை மூடு, கண்ணை மூடு.
அதெல்லாம் ஒன்றும் மூட முடியாது, நீங்கள் உங்கள் சர்ப்ரைஸை கொடுங்க.
கண்ணை மூடினா தான் தருவேன். இல்லைன்னா நான் வரும்போது பக்கத்து வீட்டு பொண்ணு கேட்டுச்சு, சரி நான் அந்த பொண்ணுக்கு போய் கொடுத்துக்கிறேன்.
ஆமாம், அப்படியே பக்கத்து வீட்டு பொண்ணுகிட்டலாம் பேசிட்டாலும் பேசுகிற மூஞ்சிய பாரு.
அடியே, என்னடி இப்படி சொல்லிப்புட்ட?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அடங்கி உடங்கி இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னால நாம எப்படின்னு தெரியும்ல.
ஆமா ஆமா, நல்லாவே தெரியும் இந்த முகரக்கட்டை பத்தி. சரி சரி, கிஃப்டை கொடுங்க.
நீ அடங்குறாப்புல இல்லை. சரி, உன் கையை கொடு.
ஏன் மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்லாம் பண்ணாத, ரொம்ப சிம்பிள் தான்.
என்னமோ ஒண்ணு கொடுங்கயா ராசா. பாப்பா பாப்பா, கொடுக்க போறேன் கொடுக்க போறேன்னு தான் சொல்றீங்க, ஆனா கொடுத்த பாடு இல்ல.
நீ தொண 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 தொணன்னு பேசிட்டே இரு, அதுக்கப்புறம் நான் கொடுத்த பாடுதான். சரி சரி, கையை கொடு.
இந்தாங்க. ஹை, கண்ணாடி வளையல். உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு கண்ணாடி வளையல் தான் பிடிக்கும்னு?
எனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆட்டி திரிவ. இப்போ அதெல்லாம் போடுறது இல்லை. அதான் உனக்கு ஒரு மாதிரி இருக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சின்ன கிஃப்ட்டு தான், இருந்தாலும் என்னால் முடிஞ்சது. உனக்கு மற்றது போட்டால் எதுவுமே சந்தோஷமா இருக்காது. இது போட்டால் உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு தெரியும். அதான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
ஐயோ, ரொம்ப அழகா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இப்படி ஒரு ரசனையெல்லாம் இருக்கும்னு எனக்கு சுத்தமா தெரியாது.
ரசனைலாம் என்கிட்ட தாராளமாகவே இருக்கும். இதே மாதிரி நான் நிறைய கலர்ஸ்ல வாங்கி வச்சிருக்கேன், போட்டுக்கோ என்ன.
நிறைய கலர்ஸா? ஹை ஜாலி. இனிமே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒன்னு ஒன்னு ஒரு ஒரு நாளைக்கு போடுவேன். வா.
சரி சரி, போடு போடு, உனக்காக தானே வாங்கிட்டு வந்து தந்தது, போடு போடு.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்க வாழ்க்கையில பண்ண உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு என்ன கல்யாணம் பண்ணது, இன்னொன்னு இந்த வளையல் வாங்கிட்டு வந்து தந்தது.
உனக்கு வர வர வாய்க்கொழுப்பு அதிகமாகி போச்சு. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.
சிவஸ்ரீ, சிவஸ்ரீ எங்க போன? சிவஸ்ரீ இங்க தானே இருந்த. சிவஸ்ரீ, சிவஸ்ரீ எங்கம்மா போன? சிவஸ்ரீ இங்க தானே இருந்த இவ்வளோ நேரம். சிவஸ்ரீ, ஐயோ சிவஸ்ரீ எங்கடி இருக்க?
பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை
தெரியும் எனக்கு கண்ணாடி வளையல் தான் பிடிக்கும்னு.
எனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடி திரிவ.
உன்னை பார்த்ததும் பொழியாதா?
ரொம்ப சின்ன கிஃப்ட் தான், இருந்தாலும் என்னால் முடிஞ்சது. உனக்கு மற்றது போட்டால் எதுவுமே சந்தோஷமா இருக்காது. நல்லா இருக்கா?
ஐயோ, ரொம்ப அழகா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்க வாழ்க்கையில பண்ண உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு என்ன கல்யாணம் பண்ணது, இன்னொன்னு இந்த வளையல் வாங்கிட்டு வந்து தந்தது.
உனக்கு வர வர வாய்க்கொழுப்பு அதிகமாகி போச்சு.
தந்தை அன்பது பிறக்கும் வரை, தாயின் அன்பது வளரும் வரை,
ஆதித்யா
இந்தா வந்துருச்சு பாரு.
உயிரோடு வாழும் வரை.
ஆ, நல்லாவே தெரியுமே.
உன்னை
என்ன மாதிரி உயரம் கம்மியா இருக்கவங்க எல்லாத்தையுமே கியூட்னு சொல்லுவாங்க.
அதை கண்டா பிடிச்ச, ஏ புள்ள புள்ள உன்னை கண்ணில் பிடிச்ச, ஏ புள்ள புள்ள உன்னை நெஞ்சில் விதைச்ச, ஏ புள்ள.
ஆமா ஆமா, ஐயோ முடியலையே. ரொம்ப இருட்டிடுச்சு. இதுக்கு மேலே நாம் பயணம் செய்கிறது சரியாக வராது. ராத்திரியில் நிறைய ஆபத்தான விலங்குகள்லாம் இருக்கும். அதனால் இன்னைக்கு ஒரு ராத்திரி இங்கேயே தங்கிக்கலாம். காலையில் விடிஞ்சதுமே கிளம்பலாம். இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்கே தான் இருக்கணும் போல. வீட்டில் வேற என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஸ்னேகாக்கு வேற அங்கே இருக்கிறவங்க யாரையுமே சுத்தமாக பிடிக்காது. என்னென்னலாம் பிரச்சனை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. சிவஸ்ரீ சிவஸ்ரீ எங்கே போயிருப்பா? அவளை கண்டுபிடிச்சிருப்பாங்களா? கடவுளே, சிவஸ்ரீக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. சிவஸ்ரீ நல்லா இருக்கணும். இந்த ஸ்னேகா வேற அங்கே என்னென்னலாம் பிரச்சனை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. சும்மாவே அவளுக்கு அங்கே இருக்கிற யாரையுமே பிடிக்காது. ஐயோ, இனி அவள் என் உருவத்தில் வேற இருக்கா. இதனால நான் பழி வாங்குறதுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. சிவபெருமானே, நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும். அங்கே எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாது. நீங்கள் தான் எல்லாத்தையும் பாதுகாக்கணும். சரி, கொஞ்ச நேரம் தூங்குவோம். காலையில் எந்திரிச்சதுமே பார்த்துக்கலாம். ஆயிஷா. ஆ சொல்லு எமிலி, என்ன விஷயம்? ஆயிஷா, Banu என்னை விட உனக்கு ரொம்ப க்ளோஸ்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி Banu இப்படி பண்ணது உன்னால் தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டியே. Banu இப்படிலாம் முடிவெடுக்கிற ஆளே கிடையாது. அதனால அவ முடிவெடுத்ததுக்கு, இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு என்ன காரணம்? அது உனக்கு தெரியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் சொல்லு ஆயிஷா. அது அது இல்லை எமிலி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சொல்லப்போனால் 2-3 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே அவ என்கிட்ட சரியா பேசுறது இல்லை. அது அது என்ன எனக்கு சரியா தெரில.
ஆனா அது இவ எனக்கு இல்ல இல்ல எமிலி, எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆயிஷா, நீ பொய் சொல்றன்றது நல்லாவே தெரியுது. நீ ரொம்ப திணற, எனக்கு நல்லா புரியுது ஆயிஷா. நீ பயப்படாம என்கிட்ட உண்மையை சொல்லு. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் ஆயிஷா, என்னை நம்பு ஆயிஷா. Banu இப்படிலாம் முடிவெடுக்கிற ஆளே கிடையாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதான் உன்கிட்ட கேட்கலாமே நினைச்சேன். Banu இப்படி முடிவெடுத்ததுக்கு காரணம் என்ன ஆயிஷா? உனக்கு நல்லா தெரியும்னு எனக்கு தெரியும், சொல்லு ஆயிஷா. இல்லை எமிலி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. என்கிட்ட எதுவுமே கேட்காத ப்ளீஸ், என்கிட்ட எதுவுமே கேட்காத. ஆயிஷா, ஆயிஷா ப்ளீஸ் ஆயிஷா, உனக்கு நல்லாவே தெரியும்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் ஆயிஷா ப்ளீஸ், நான் உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். Banu இப்படிலாம் முடிவெடுக்கிறவ கிடையாது. அவ இப்படி எடுத்திருக்கானா அதுக்கு கண்டிப்பா ஏதோ பெரிய காரணம் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லு ஆயிஷா ப்ளீஸ் ப்ளீஸ் ஆயிஷா, நான் உன் காலில் கூட விழுகிறேன் ஆயிஷா ப்ளீஸ். ஐயோ எமிலி, ஏன் இப்படிலாம் பேசுற? சரி சரி, நான் சொல்றேன். ஆமா எமிலி, Banu இறந்ததுக்கு காரணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லு ஆயிஷா, அப்படி என்ன காரணம்? Banu இப்படிலாம் முடிவெடுக்கிற ஆளே கிடையாது. அவ இப்படி எடுத்திருக்கானா கண்டிப்பா ஏதாச்சும் பெரிய காரணமா தான் இருக்கும். சொல்லு ஆயிஷா. அது அது வந்து எமிலி, நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டேல? நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு நம்பி தான் நான் சொல்றேன். அது வந்து Banu அருண் அண்ணனை ஒன் சைடா லவ் பண்ணா. என்ன சொல்ற ஆயிஷா? நீ சொல்றது உண்மையா? Banu அருண ஒன் சைடா லவ் பண்ணாளா? ஆமா எமிலி, அம்மாவும் சித்தியும் சேர்ந்து உனக்கும் அருண் அண்ணனுக்கும் கல்யாணம்னு சொல்லும்போது அவ ரொம்ப உடஞ்சு போயிட்டா. அதே சமயம் அவ ரொம்ப அழுதா. அவளால அதை தாங்கிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அவ அருண் அண்ணன் கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்ல போறேன் சொன்னி ப்ரொப்போஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எமிலிய கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லுவேன், எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையுமே சொல்ல போறேன்னு சொல்லிட்டு இருந்தா. நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை சிவானி அண்ணி கேட்டுட்டாங்க. சிவானியா? சிவானி, சரி சரி, அதுக்கப்புறம்? அதுக்கப்புறம் சிவானி அண்ணி பானுவை தனியாக கூப்பிட்டு பேசினாங்க. அவங்க பேசினதுக்கு அப்புறத்துல இருந்து அவ என்கிட்ட ஒரு 2 நாள் சரியா பேசினா. அதுக்கப்புறத்துல இருந்து என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சா. என்கிட்ட சரியா பேசவே இல்லை அவ. அதுக்கப்புறம் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு எமிலி.
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல எமிலி. என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் ஏதாச்சும் சொல்லி அவளை வேற ஏதாச்சும் டைவர்ட் பண்ணி விட்டுருப்பேன். இவ இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல எமிலி. இதை யாருமே எதிர்பார்க்கல ஆயிஷா. Banu இவ்வளோ ஒரு கோலத்தனமான முடிவு எடுப்பான்னு யாருமே எதிர்பார்க்கல. என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், நான் ஏதாச்சும் முடிவு எடுத்திருப்பேன், நான் ஏதாச்சும் இதை சரி பண்ணியிருப்பேன், எப்படியாவது சரி பண்ணியிருப்பேன். எதுக்கு இப்படி என்கிட்ட கூட சொல்லாம நீங்களா மறைச்சு வச்சு இப்ப பாருங்க எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கன்னு. என்ன மன்னிச்சிரு எமிலி, என்ன மன்னிச்சிருங்க. சரி ஆயிஷா, ஆனது ஆகி போச்சு. நீ எந்த கவலையும் படாத, நீ அழுகாத. இனி அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கணும். இவளை நினைச்சு இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நம்ம ஃபீல் பண்றது? அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கணும். அதுவும் நீ முக்கியமா. நான் சொல்றது புரியுதுல ஆயிஷா? இனிமே அழுகாத, சரியா? இதுக்காக தான் நான் உன்னை கேட்க வந்தேன். நான் கிளம்புறேன்.